உண்மையாண்டா ஒத்துக்குங்கோ, வளரலாண்டா மன்னிச்சுக்குங்கோ. அண்ணே வணக்கம். என்னண்ணே ஒரு இயற்கையான சூழலில் வந்து உக்காந்துட்டீங்க? இயற்கையெல்லாம் எல்லாருமே அழிச்சிக்கிட்டே வராங்க. எல்லா இடத்துலையும் இயற்கை அழிஞ்சு போச்சு. ஏரியெல்லாம் தூத்துட்டு ஏரிக்குள்ளே வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டானுங்க. அதே மாதிரி தோட்டம், துறவு, பெரிய பெரிய காடு, மலைகள்லாம் அடித்து அதில் எத்தனையோ வீடுகள் கட்ட ஆரம்பிச்சிட்டானுங்க. இப்படி கட்டி கட்டி நம்ம வாழ்க்கையை சீரழிச்சிட்டாங்க. இந்த இயற்கை வளமெல்லாம் இருந்தால் தான் நமக்கு எல்லாமே சிறப்பாக இருக்கும். இயற்கையை நம்ம பாதுகாக்கணும். இயற்கையை நம்ம பாதுகாத்தாதான் நம்மளுக்குள்ள நம்ம சந்ததிகளும் நம்ம குடும்பமும் நல்லா வாழ முடியும், சந்தோஷமாக இருக்க முடியும். அதை விட்டுட்டு பல மூலிகை செடிகள், பல மரங்கள் எல்லாத்தையும் வெட்டி பாழாக்கிட்டா நம்மளுக்கு காற்று சரியாக கிடைக்காது, மழை சரியாக வராது. அதனால எப்பவுமே நம்ம இருக்கிற இடத்துல நம்ம செடி கொடி மரங்கள்லாம் வளர்க்கணும். ஆமாம் ஆமாம், வீட்டுக்கு ஒரு மரம் வச்சா கூட இந்த நாடே செழிப்பாக இருக்கும், இயற்கை வளம் பெருகும், மழை பொழியும், எல்லாமே சந்தோஷமாக நடக்கும். இப்போ புரியுதா தம்பி? இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது இந்த இடங்க. அதே மாதிரி இங்கே பாருங்க, இந்த பக்கம் எவ்வளோ அழகாக இருக்குது. இதெல்லாம் பாருங்க எவ்வளோ இயற்கை வளமாக இருக்குது, கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியாகவும் இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நமக்கு என்ன நோய் இருந்தாலும் என்ன பிரச்சனை இருந்தாலும் இந்த மாதிரி இடங்கள்ல கொஞ்ச நேரம் யோகா, கொஞ்ச நேரம் தியானம் அப்படியெல்லாம் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். எல்லா நோயுமே நம்மளை விட்டு போயிடும். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இயற்கையை நம்ம பாதுகாப்போம். நம்ம வீட்டாண்ட ஒரு மரமாவது நடுவோம், இருக்கிற மரத்தை வெட்டாத பாதுகாப்போம். எவ்வளோ அழகான செடிகள், எவ்வளோ அழகான கொடிகள், எவ்வளோ அழகான மரங்கள்லாம் இருக்குது. எனக்கு உண்மையே சொல்கிறேன், நான் தண்ணி அடிக்கிறேன்ல, இந்த மாதிரி இடத்துக்கு வந்தால் தண்ணி அடிக்க மறந்துடுவேன் நான். அவ்வளோ சந்தோஷமாக இருக்கு. பாருங்க இந்த செடி எவ்வளோ அழகான, ஏன்னா சூப்பரான பூ. இதெல்லாம் பார்க்கும்போது எல்லாத்தையுமே மறந்துடலாம். <laughs> எல்லாருமே தம்பி ஆறு, குளம், ஏரி, நீர், நிலம், காடு இதெல்லாம் பாதுகாத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ ரொம்ப சூப்பர். அவங்கவுங்க என்ன நினைக்கிறாங்க, தான் பிள்ளைங்க, குட்டிங்க, சொந்த பந்தங்க இவங்கள மட்டும் பாதுகாக்கணும்னு நினைக்கிறாங்க. இது எந்த வகையில் நியாயம்? அவங்கள நீங்கள் பாதுகாருங்க, பெரிய படிப்பெல்லாம் படிக்க வைங்க. ஆனால் இயற்கை சூழ்நிலை நீங்கள் பாதுகாத்தா நம்ம வாழ்க்கை வளமாக இருக்கும், நாம் வாழ்க்கையில் நல்லா இருப்போம். இதை புரிஞ்சுக்குங்க. ஓகே தம்பி, ஆஹா, என்ன அழகான காட்சி, எவ்வளோ ரம்யமான இடம். என்னதான் சிட்டிக்குள்ளார காரு, பங்களா, வாகனம் அப்படின்னு சொல்லி நம்ம வசித்தாலும் அங்கே காலங்காலமாக இருக்கிற சந்தோஷத்தை விட இங்கே கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் இப்படிப்பட்ட காட்சிகளை நம்ம ரசித்தாலே இதை விட பேரானந்தம் வேறு எதுவுமே கிடையாது. என்ன அழகான சீன் பார்த்தீங்களா? எல்லாரும் கவலையை மறந்து என்ன அழகாக குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு இயற்கை, இந்த மாதிரி ஒரு சாரல், இந்த மாதிரி ஒரு நீர் வீழ்ச்சி மாதிரி ஒரு அழகான கோலத்தில் இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பார்த்தீங்கல்ல. இயற்கை நம்மளுக்கு இனிமையான உணர்வுகளையும் கொடுக்கும், இன்பமான நினைவுகளையும் கொடுக்கும். நமக்கு தேவையான வாழ்க்கையில் எல்லாத்தையுமே இயற்கையால் கொடுக்க முடியும். அப்படிப்பட்ட இயற்கையை ஆறு, குளம், ஏரி, காடு இது எல்லாம் அழிக்காமல் நம்ம பாதுகாக்க முயற்சி பண்ணணும். அதை சீண்டி பார்த்தோன்னு வச்சுக்கோ, பூகம்பத்தையும் கொடுக்கும், புயலாகவும் வந்து தாக்கும், அப்படியே நம்மளை பெரட்டி போட்டு நம்ம வாழ்க்கையே இல்லாமல் இந்த உலகமும் இல்லாத கூட பண்ணும். அதனால் இயற்கையை எப்பவுமே பாதுகாக்க முயற்சி பண்ணுவோம். அதை நம்ம போற்றி வணங்குவோம், அது நம்மளை போற்றி பாதுகாக்கும். சரியா?